அன்புள்ள 49வது Chennai புத்தக காட்சி தொடக்க விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பெயரிலான பொற்கிழி விருது வழங்கும் விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா. சுப்பிரமணியன் அவர்களே, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, tamilnadu பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் லியோனி அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய பப்பாசி அமைப்பினுடைய தலைவர் திரு சண்முகம் அவர்களே, துணைத் தலைவர்கள் திரு நக்கீரன் கோபால் அவர்களே, திரு புருஷோத்தமன் அவர்களே, செயலாளர் திரு வைரவன் அவர்களே, பொருளாளர் திரு வெங்கடாசலம் அவர்களே, இணைச் செயலாளர் திரு நந்தன் மாசிலாமணி அவர்களே, துணை இணைச் செயலாளர்கள் திரு ஆடம் சாக்ரடீஸ் அவர்களே, திரு ராமு அவர்களே, பப்பாசி அமைப்பினுடைய நிர்வாகக் குழு உறுப்பினர்களே, விருது பெற்றிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய விருதாளர்களே, பதிப்பாளர்களே, எழுத்தாளர் பெருமக்களே, இலக்கிய ஆர்வலர்களே, உள்ளாட்சி அமைப்புகளை சார்ந்த பிரதிநிதிகளே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். Chennai யில் தொடர்ந்து 49வது ஆண்டாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி, இந்த அறிவு சங்கமத்தை, அறிவு திருவிழாவை தொடங்கி வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சிந்தனை ஊற்றெடுக்க அடித்தளமாக இருக்கக்கூடிய புத்தகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் என்கிற அந்த எண்ணத்தோடு இந்த புத்தக கண்காட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய தென்னிந்திய புத்தக விற்பனையாளர்கள் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கத்துக்கு மனமார்ந்த என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
1977 தொடங்கின இந்த அறிவு பணி இப்பொழுது 49வது ஆண்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு 13 அரங்கங்களோடு தொடங்கப்பட்ட இந்த புத்தக கண்காட்சி இன்றைக்கு 900 அரங்குகளோடு இருக்கிறத இதோட வெற்றிக்கான சாட்சியாக அமைந்திருக்கிறது. இந்த வெற்றியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல புதுசாக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாபாசி பொறுப்பாளர்கள் செயல்படுவாங்கன்னு உங்களைப் போல நானும் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையை அளிக்கிற விதமாக தான் உங்களுடைய செயல்பாடுகளும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்னும் அதிக அளவிலான மக்கள் இந்த கண்காட்சிக்கு வரணும். அதனால தான் நுழைவு கட்டணத்தை கூட ரத்து செஞ்சிருக்கிறத நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தலை சிறந்த படைப்பாளிகளுக்கு முத்தமிழர் கலைஞருடைய பெயரால் பொற்கிழி விருதுகளை வழங்கியது. அதில் குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்களை இந்த புத்தக கண்காட்சிக்கு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து வழங்கின 1 கோடி ரூபாய் நிதியிலிருந்து பெறப்படக்கூடிய வட்டி தொகையிலிருந்து ஆண்டுதோறும் 6 எழுத்தாளர்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். அப்படி வழங்கப்பட்ட நிலையில் இதுவரைக்கும் 11 லட்சம் ரூபாயை விருதாக வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டுக்கான விருதுகள் நவீன தமிழ் கவிதையினுடைய மிக முக்கியமான முகமாக இருக்கக்கூடிய கவிஞர் சுகுமாரன் அவர்களுக்கு கவிதைக்கும், ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக விளங்கக்கூடிய படைப்புகளை படைக்கக்கூடிய ஆதவன் தீட்சணை அவர்களுக்கு சிறுகதைக்கும், பன்முக எழுத்துக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இரா முருகன் அவர்களுக்கு நாவலுக்கும், ஓவியங்கள், சிற்பங்கள், கட்டடக்கலைகள் அது குறித்து ஆய்வை நெடுங்காலமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பாரதி புத்திரன் அவர்களுக்கு உரைநடைக்கும், நவீன நாடக மேடைகளில் இயங்கி வரக்கூடிய முக்கியமான கலைஞராக இருக்கக்கூடிய கருணா பிரசாத் அவர்களுக்கு நாடகத்துக்கும், தமிழ்நாட்டின் மிக முக்கியமான அறிஞரும் SV Rajadurai அவரோடு இணைந்து பெரியார் சுயமரியாதை சமதர்மம் என்ற முக்கியமான வரலாற்று ஆவணத்தை தந்துருக்கக்கூடிய வ. கீதா அவர்களுக்கு மொழிபெயர்ப்புக்கும் இன்னைக்கு வழங்கி இருக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். அதற்காக உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய எண்ணம் எல்லாம் தமிழ் சமூகம் அறிவில் சிறந்த சமூகமாக உலகத்தால் மதிக்கப்படணும். அதுக்கான அறிவு புரட்சியை ஏற்படுத்த நம்ம மணல் தோன்றினது தான் திராவிட இயக்கம். இந்த அறிவு புரட்சிக்கு நாம் பயன்படுத்தி இருக்கக்கூடிய முக்கியமான கருவிதான் புத்தகங்கள். அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் என்னுடைய வாரிசுகள் என்பது என்னுடைய புத்தகங்கள் தான் சொன்னார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் வீட்டுக்கு ஒரு நூலகம் அமையுங்கள்னு சொன்னார். அதே போல் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் புத்தகங்கள் மூலம் உலகை படியுங்கள் என்று கட்டளையிட்டார். அறிவுக்கான தீ பரவட்டும்னு அவங்க சொன்ன பாதையில தான் நம்ம திராவிட மாடல் அரசும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லணும்னா, தனிப்பட்ட முறையில் 2017ஆம் ஆண்டு முதலே என்னை சந்திக்க வர்றவங்க, அப்படி சந்திக்க வருகிற போது எனக்கு பொன்னாடைகளும் பூங்கொத்துகளுக்கும் கொடுக்கக்கூடியவங்க அதற்கு பதிலாக புத்தகங்களை கொடுக்கணும்னு நான் சொன்னேன். அப்படி பெறப்பட்ட புத்தகங்களை அண்ணா arivalayam த்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் அன்பழகன் ஆய்வு நூலகம் மூலமாக அந்த புத்தகங்கள் கேட்டு எனக்கு கடிதம் எழுதின மாணவர்கள், இளைஞர்கள், படிப்பு வட்டங்கள், நூலகங்களும் நான் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறேன். இதுவரை எவ்வளவு புத்தகங்கள் அந்த அடிப்படையில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? சுமார் 4 லட்சம் புத்தகங்கள் வழங்கப்பட்டு அவைகளெல்லாம் நான் பல்வேறு இடங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். tamilnadu மட்டுமல்ல, இலங்கை உள்ளிட்ட தமிழர் வாழக்கூடிய நாடுகளுக்கு அனுப்பியிருக்கிறோம். புத்தகங்களை பரிமாறுகிறத ஒரு இயக்கமாகவே நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அண்மையில் கூட திமுக இளைஞரணியின் சார்பில் வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழா நடத்துகிறாங்க. நான் போய் அங்கே அரை நாள் அந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு சென்று அங்கே அரை நாள் முழுவதும் சுற்றி பார்த்து அந்த புத்தக ஸ்டால்களை எல்லாம் நான் மகிழ்ச்சியோடு, பெருமையோடு, பூரிப்போடு பார்வையிட்டேன். நேரம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு நான் பார்வையிட்டேன், பார்த்தேன். தொடர்ந்து ஏராளமானவர் அங்கே வந்து புத்தகங்களை வாங்கி சென்ற செய்தியை பார்த்தபோது நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தேன். இப்படி நாம் வாங்குகிற ஒவ்வொரு புத்தகமும் தனிப்பட்ட முறையில் நமக்கும் நம்முடைய சமூகத்துக்கும் எதிர்காலத்துக்கு பயனளிக்கக்கூடிய விலை மதிக்க முடியாத சொத்தாக அமைகிறது. dravida munnetra kazhagaத்தின் மூலமாக மட்டுமல்ல, திராவிட மாடல் அரசு மூலமாகவும் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க வேண்டும், புத்தகங்களை எல்லோருடைய கைகளுக்கும் கொண்டு சேர்க்கணும்னு ஏராளமான திட்டங்களையும் முன்னெடுப்புகளையும் நாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய பணிகளை சிலவற்றை மட்டும் நான் தலைப்புச் செய்திகளாக ஹைலைட்டாக சொல்லணும்னா, இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற tamilnadu டில் மட்டும்தான் tamilnadu அரசால் கன்னிமாரா நூலகத்தோட ஒரு பகுதியில் நிரந்தர புத்தக கண்காட்சிக்கு இடம் வழங்கப்பட்டிருக்கு. புத்தக கண்காட்சியை நடத்த ஆண்டுதோறும் 75 லட்சம் ரூபாயை வழங்கி கொண்டிருக்கிறோம். கொரோனா காலகட்டத்தில் இந்த புத்தக பதிப்பாளர்கள் வெளியீட்டாளர் அமைப்புக்கு 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கணும். அந்த நிதியிலிருந்து ஒவ்வொருவரும் பதிப்பாளர்கள் ஒவ்வொருவருக்கும் 10,000 ரூபாய் நிதி உதவி பெற்று பயனடைஞ்சிருக்கிறாங்க. Chennai யில் மட்டும் இல்லை, tamilnadu முழுக்க புத்தக கண்காட்சி நடக்க காரணம் நம்ம திராவிட மாடல் அரசு தான் என்று பெருமையோடு சொல்வேன். இன்னைக்கு பார்க்குறோம், சென்ட்ரல் மெட்ரோ ரயில் நிலையத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் Chennai புத்தக பூங்கா அமைச்சிருக்கிறோம். கடந்த 3 ஆண்டுகளாக பன்னாட்டு புத்தக கண்காட்சியை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வெளிநாட்டு நூல்களை தமிழில் மொழிபெயர்க்கவும், தமிழ் நூல்களை உலக மொழிகளில் வெளியிடவும் முத்தமிழறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தையும் விட நான் நினச்சி நினச்சி பெருமைப்படக்கூடிய திட்டமாக 218 கோடி ரூபாயில் மதுரையில் அமைச்சிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்குது. ஏன்னா தலைவர் கலைஞர் அவர்கள் 2007 தலைவர் கலைஞர் அறிவிச்சு இங்கே Chennai யில் கோட்டுப்புறம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை அவர் உருவாக்கினார்.
அந்த பயணத்தை இப்போ நம்ம திராவிட மாடல் அரசில் இன்னும் வேகமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். 2023 திறக்கப்பட்ட இந்த கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கு இது வரைக்கும் வந்த பார்வையாளரோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 24,72,988 பேர் வந்திருக்காங்க. இதுதான் தமிழர்கள் புத்தக மேல் கொண்டிருக்கக்கூடிய பற்றுக்கு சாட்சி. இந்த அறிவு தேடலையும் வாசிப்பு பழக்கத்தையும் அதிகரிக்கணும், பரவலாக்கணும் என்றுதான் திருச்சியில் காமராஜர் அறிவுலகம், கோவையில் பெரியார் அறிவுலகம், திருநெல்வேலியில் காயிதே மில்லத் அறிவுலகம், சேலத்தில் பாரதிதாசன் அறிவுலகம், கடலூரில் அஞ்சலையம்மாள் அறிவுலகம்னு அமைப்பதற்கான பணிகளை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பழைய நூல்களை எல்லாம் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். பழைய நூலகங்களையும் புதுப்பிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உள்ளாட்சி அமைப்புகளின் வழியாக 604 நூலக கட்டடங்கள் கட்டியிருக்கிறோம். 1469 பொது நூலகங்களுக்கு வைஃபை வசதியும் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் Chennai இலக்கிய திருவிழா, நெல்லையில் பொருணை, கோவையில் சிறுவாணி, திருச்சியில் காவேரி, மதுரையில் வைகை அப்படின்ற நிலையில் இலக்கிய திருவிழாக்கள் எல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டுமா, தமிழ் நூல்கள் நாட்டுடைமை, எழுத்தாளர்கள் பிறந்த நாளில் கூட்டங்கள், குறைந்த விலையில் சங்க இலக்கிய நூல்கள் வெளியீடு, திராவிட களஞ்சிய உருவாக்கம், இதழியாளர்களுக்கு கலைஞர் எழுதுகோள் விருது, உலக பல்கலைக்கழகங்களில் செம்மொழி தமிழ் இருக்கைகள், நூலகங்களுக்கு சிற்றிதழ்கள், இலக்கிய மாமணி விருதுகள், உயரிய விருது பெற்ற எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம், திசைதோறும் திராவிடம்னு எழுத்தாளர்களுக்கு ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருது. இப்படி என்னால் இன்னும் நிறைய முன்னெடுப்புகளை சொல்ல முடியும். இதையெல்லாம் tamilnadu மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டு இளைஞர்கள் சந்திச்சுட்டா இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிற புத்தகம் என்னன்னு புத்தகங்களை மையமாக வச்சு பேசக்கூடிய அளவுக்கு இருக்கணும். புத்தகங்களை பற்றி விவாதிக்கிற அளவுக்கு வாசிப்பு பழக்கம் அதிகரிக்கணும், அறிவித்து பரவணும். இன்னைக்கு வளர்ந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பம் புத்தகங்களை படிக்க நிறைய வாய்ப்புகளை உருவாக்கியிருக்கு. மின்னூல்கள், கிண்டில் கருவின்னு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துடுச்சு. பல்வேறு இணைய நூலகங்களில் இருந்து நம்மால் எளிதால புத்தகங்களை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இத்தனை வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு புத்தகத்தை கையில் ஏந்தி ஒவ்வொரு பக்கமாக புரட்டி படிக்கிற அனுபவமே தனி சுகம்தான்.
புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கத்தையும் புரட்டும் போதும் புது வெளிச்சம் நமக்கு கிடைக்கும். அந்த வெளிச்சத்தில் அறியாமை எனும் இருள் விலகணும். இளைஞர்களுக்கு நான் சொல்றதெல்லாம் தமிழும் tamilnadu ம் செழிக்கணும்னா, நீங்கள் வெற்றியாளர்களாக உயரணும்னா புத்தகங்களின் அறிவாயுதங்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். வெளிநாடுகளுக்கு போகிறப்போ அங்கே பூங்காக்கள், பயணங்கள்னு பொது இடங்களில் நிறைய பேர் புத்தகங்களை படிச்சுக்கிட்டே போகிறத நான் பார்ப்பது உண்டு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே அந்த நிலைமை இல்லை. இது மாறணும். உங்களோட சிந்தனைகள் வளர வளரத்தான் நம்ம தமிழினத்தோட வளர்ச்சி மேல் நோக்கி போகும். போராடி போராடி இந்த நிலைமைக்கு உயர்ந்து வந்திருக்கிறோம். இங்கிருந்து நாம் முன்னாடி தான் போகணும். யாரும் நம்ம வீழ்த்த அனுமதிக்கக்கூடாது. அதனால் தினமும் ஒரு மணி நேரமாவது படிக்கிற பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் டைமை புக்ஸில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. புதிய எழுத்தாளர்கள் உருவாகி வாங்க. எழுத்துக்களை படிக்க படிக்க எண்ணங்கள் வளரும். எண்ணங்களை எழுத்துக்களாக படைக்கும் பழக்கத்தை உண்டாக்கிக்க அதுக்கு இது போன்ற புத்தக கண்காட்சிகள் நிச்சயம் கை கொடுக்கும். இந்த நிகழ்ச்சியை நேரலையிலும் செய்திகளையும் பரப்பக்கூடியவர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது, Chennai யிலையும் சுற்றுப்புற மாவட்டங்களையும் இருக்கிறவங்க இந்த புத்தக கண்காட்சிக்கு வாங்க. விடுமுறை நாட்களில் குழந்தைகளோடு வாங்க. குழந்தைகளுக்கு புத்தகங்களை அறிமுகப்படுத்துங்க. புத்தக கண்காட்சிகள் என்பது எழுத்தாளருக்கு மட்டுமானதல்ல, அனைவருக்கும் சொந்தம். வாசிப்பு பழக்கம் வளரவும், சமூகத்தை முன்னோக்கி நகர்த்தவும், படைப்புகளை ஊக்குவிக்கவும் நம்மளோட திராவிட மாடல் அரசு இருக்கு என்ற நம்பிக்கையை உங்களுக்கு அளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.